நம்பிக்கை, உலக தமிழர்களின் உரிமை குரல், தமிழ் பேரினத்தின் இருள் அகற்ற வந்த பேரொளி, எங்கள் தாய் புலி அண்ணன் செந்தமிழன் சீமான் உங்களோடு.
என்னுடைய உயிரோடும் உணர்வோடும் கலந்து வாழுகின்ற என் தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் என் அன்பு வணக்கம்.
கச்சத்தீவு யாரை கேட்டமையார் இந்திரா காந்தி எடுத்து கொடுத்தார்கள்? என் மீனவ மக்களின் வாழ்வாதாரம், என் இன சொந்தங்களின் சாவை பார்க்கவா? சாவை பார்க்கவா நாங்கள்? என் அக்கா தங்கச்சி தாலி இருக்கிறதை பார்க்கவா நாங்கள்? அவர்கள் அழுகுரலையும் ஒப்பாரியும் ஓலத்தையும் கேட்கவா நாங்கள்? எப்படி யாரை கேட்டு கொடுத்த? கச்சத்தீவை கொடுத்தது கொடுத்தது எத்தனை ஆண்டு கால ஆட்டம். நான் வந்த பிறகு சொல்றா கொடுத்தது கொடுத்ததான்னு. கச்சத்தீவை திருப்பி எடு, இல்லையல் என்னை பிரித்து விடு. ஒரே தீர்மானம். நாங்கள் அப்பவே சொன்னோம், சீமான் ஒரு பாசிஸ்ட், சாவனிஸ்ட், பிரிவினைவாதி, செப்பரேட்டிஸ்ட், குப்பரேட்டிஸ்ட். இங்க வாடே, இங்க வா. என் தாய் நிலத்தில் ஒரு நிலப்பரப்பை எடுத்து நீ சிங்களனு கொடுத்துட்ட, அதை எடுத்து இந்த நாட்டோட சேரு என்று சொல்ற நான் பிரிவினைவாதி, கொடுத்தது கொடுத்ததுதான் என்று சொல்கிற நீ தேசியவாதியா என்று குரல் எழுப்ப ஒரு வீர குரல், வீர மகன் இந்த நிலத்தில் இல்லை. உனக்கு என்ன? உனக்கு இஸ்லாமியர் அடிச்சா இந்துக்கு வலிக்காது, இந்துக்கு அடிச்சா இஸ்லாமியருக்கு வலிக்காது, ரெண்டு பேர் அடித்தா கிறிஸ்தவனுக்கு வலிக்காது. இது ஒரு கூட்டம். டே மதம் மாறிக்கொள்ளக்கூடியதாடா. டே தம்பி, என் தங்கச்சி, என் ஆத்தாள், அப்பனே, உனக்கு புரிஞ்சுக்க, மதம் மாறி. இன்னைக்கு இந்து, நாளைக்கு இஸ்லாமிய, இன்னைக்கு இந்து, நாளைக்கு கிறிஸ்தவன். மதம் மாறிக்கொள்ளக்கூடியது.
ஆனால் மொழியும் இனமும் ஒருபோதும் மாறிக்கொள்ள முடியாதது, மாற முடியாது.
நல்லா கவனிச்சுக்கணும். வரலாறு உனக்கு கற்பிக்கலையா? இந்தியாவிலிருந்து பாகிஸ்தான் ஏன் போச்சு? ஏன் போச்சு? ஓர் இறை, இஸ்லாமிய மார்க்கம், நபி வழி போயிடுச்சு. அங்க போய் உருது தாய்மொழி. அப்ப ஏன் ஒரே மதம் தானே, ஒரே இறை தானே, ஏக இறைவன் அல்லா தானே, நபிகளின் வழி தானே, குரான் தானே புனித நூல். அப்புறம் ஏன் பங்களாதேஷ் வந்துச்சு? அவன் உருது, நான் பங்காளி. சண்டை. தன் தாய் மொழியிலேயே
வங்காள தேசம் என்று உருவாக்கிட்டு போயிட்டான்.
அதெல்லாம் என்ன தெரியுது? நான் இஸ்லாம், அவன் உருது, அவன் வங்காளி, அவன் அரேபியன், ஆனால் நான் தமிழன். ஆனால் நாங்கள் ஓர் இறை ஏற்று ஒரு மார்க்கத்தை பின்பற்றுகிறோம். இதுதான் கோட்பாடு, இதுதான் யதார்த்த புரிதல். அப்போ குழப்பிக்கிற கூடாது.
அப்படிதான் இந்துன்னா அவன் பீகாரிடா, அவன் மராட்டியன், அவன் தாய்மொழி மராட்டியம், அவன் குஜராத்தி, அவன் மொழி ராஜஸ்தான், அவன் மொழி ராஜஸ்தானி. நான் இந்து, என் மொழி தமிழ், நான் தமிழன். என்னைக்கு இந்த புரிதல் உனக்கு வரப்போகுது? என்னைக்கு வரப்போகுது? அதனால ஓர்மை இல்லை, பிளந்து பிரிஞ்சிட்ட. இங்க எதனால காரணம்னா, திட்டமிட்டு தமிழ் பேரின மக்களை ஒழிக்கிறதுக்கு இவன் செஞ்ச ஒரே வழி என்னன்னு பாருங்க. திட்டமிட்டு சாதி பற்று மதப்பற்ற ஊட்டிட்டான். அது வெறின்னு கூட வச்சுக்கலாம். சாதிய உணர்வு மத உணர்வை ஊட்டிட்டான். ஐயா பெரியார் சொல்றாங்கல்ல, கள்ளு சாராயம் குடித்தவன் கூட படுத்து உறங்கினால் போதை தெளிஞ்சிரும், இறங்கிரும். ஆனால் சாதி மத போதை ஏறினால் செத்து பாடையில போனாலும் இறங்காதறான்ற. அங்க போய் ஆறுமுக நாடார் கல்லறை எழுதி வச்சுவான் சமாதியில. ஆமா, கருப்பையா தேவர் முத்தும் இவன் எழுதி வச்சிருவான். இன்னும் இருக்கே கல்லறை எழுதியிருக்கே, போய் பாரு, சமாதியில இருக்கு. அது பெரிய போதை, அது இறங்காது. அப்ப திட்டமிட்டு அதை ஊட்டிட்டான். மொழி பற்று இனப்பற்று ஊட்டப்படுவதற்கு பதிலாக
தமிழ் இன மக்களுக்கு சாதி பற்று மதப்பற்று ஊட்டப்பட்டுச்சு.
அதனால தமிழன் வேற ஏதோ வேற்றுக்கிரக ஒரு வாசி போல, வேற்றுக்கிரக ஆள் போல, வேற்றுக்கிரக வாசி போல கருதிட்டு போயிட்டான். தமிழனாம்பா, நம்ம இல்லப்பா. இந்த கூட்டத்தில் ரெண்டு பேரும் அடிச்சுக்கிட்டான்னு வச்சுக்கிறோங்க, நம்ம வேலுகளா நம்ம ஆளுகளா? இல்லை. அவன் அடிபடும் போது இவன் அடிபடும், இங்கிட்டு அடிபடும் போது அங்கிருந்து நாலு பேர் நம்ம ஆளுகளா? இல்லை. அப்ப நீ அடிபடுவதை தவிர வழி இல்லை. புரியுதா? இப்போ ஒரு கூட்டம் கிளம்பி வருது. எப்படி? வென்றாகண்டு வேண்டும் தமிழ், ஒன்றாக வேண்டும் தமிழர், தமிழால் இணைந்து நாம் தமிழராய் நிமிருவோம் என்ற முழக்கத்தை முன்வைத்து எளிய மக்கள், இது மற்றும் ஒரு அரசியல் கட்சி அல்ல, மாற்றத்திற்கான எளிய மக்களின் புரட்சி என்ற முழக்கத்தை முன்வைத்து நாங்கள் சாதி மதங்கள் எங்கள் அடையாளங்கள் அல்ல, இடை வந்த சாதி கடவுள் வரி சமையல் வரி கண்ணனுகள் தமிழுக்கு மொழி நோய் நோய் நோயே இடை வந்த சாதி எனும் இடர் ஒளிந்தால் ஆள்வது நம் தாய் தாய் தாயே என்கிறார் புரட்சி பாவலர். அந்த தாய் தமிழ் தாயின் பிள்ளைகளாக எழுகிறோம். இருட்டறையில் உள்ளதடா உலகம், சாதி இருக்கின்றது என்பானும் இருக்கின்றானே என்று வருந்தி பாடுகிறார் பாவேந்தர். அந்த பாக்களை வாசித்து நேசித்து சுவாசித்து நிற்கிற புரட்சி பிள்ளைகள், இளைய தலைமுறை பிள்ளைகள் நாங்கள் தமிழர்கள் என்கிற தேசிய அடையாளத்துக்குள் திரளத் தொடங்கணும். இப்போது உலகத்தில் ஏதேனும் ஒரு ஓரத்தில் இஸ்லாமிய தமிழனுக்கு அடிபட்டால் நாம் தமிழர் கட்சி பிள்ளைக்கு வலிக்கும். ஏதோ ஒரு ஓரத்தில் இந்து தமிழனுக்கு முதுகில் அடி விழுந்தால் நாம் தமிழர் பிள்ளைக்கு வலிக்கும். ஏதோ ஒரு ஓரத்தில் கிறிஸ்தவ தமிழனுக்கு அடி விழுந்தால் வலிக்கும். நாடாருக்கு விழுந்தால், செட்டியாருக்கு விழுந்தால், கோணாருக்கு விழுந்தால், முத்தரையருக்கு விழுந்தால், கவுண்டருக்கு விழுந்தால், தேவருக்கு விழுந்தால், யாருக்கு அடி விழுந்தாலும் என் இனத்தின் மீது விழுந்த அடி என்று எழுந்து நிற்பான். அதுதான் தமிழ் தேசிய இனத்தின் உணர்வு. அதுதான் தமிழ் தேசிய இனத்திற்கான ஓர்மைக்கான அவசியம். அவனை விடியா அப்படின்பா. அதுதான் இங்க இருக்கிற சிக்கல். அதனாலதான் அழிஞ்சு போச்சு இந்த இனம். நீ கவுண்டரு சரி கவுண்டரு, நீ கல்லரு சரி கல்லரு, நீ மறவர் சரி மறவர், நீ அகமுடையரு, அவன் நாடாரு சரி, அவர் செட்டியார், அவர் உடையார், முத்தரையர். கருணாநிதி எம்ஜிஆர் ஜெயலலிதாவும் யார்? யாரு சொல்லு? எத்தனை வருஷம் ஆட்சியை கொடுத்தேன்? கருணாநிதி எங்களுக்கு இடஒதுக்கீடு கொடுத்துட்டாரு. இடஒதுக்கீடு கொடுக்க அவர் யாரு? அவர் யார்? அவர் இருந்த இடம் நாம போட்ட பிச்சை. நான் கல்லன் இருக்கேன்ல, நான் மரம் இருக்கேன்ல, நான் அகமுடை இருக்கேன்ல, நான் கோணார் இருக்கேன்ல, செட்டியார் இருக்கேன்ல, பிள்ளை இருக்கேன்ல, முதலியார் இருக்கேன்ல, நான் போட்ட பிச்சை. நீ இருக்கிற நாற்காலி, நீ யாரு எனக்கு இடஒதுக்கீடு கொடுக்க? மொத்த இடமும் என்னுடையது. நீ யாரு எனக்கு இடஒதுக்கீடு கொடுக்க? ஏ கவுண்டரா இந்த 5 வச்சுக்க, ஏ தேவரா இந்த 3 வச்சுக்க. என்னடா கூறுகட்டி வியாபாரம் பண்றீ நீனு? கூறுகட்டியா? உங்க பிள்ளைகள் நாங்க வந்தான்னு சொல்றோம். அள்ளி கொடுக்காதே, அளந்து கொடு. எடுத்து கொடுக்காதே, எண்ணி கொடு. இந்த ஆட்டம் காட்டாதே நீ. என்ன படையாச்சி நான் எவ்வளவு என்ன என்ன நீ, அதுக்கப்புறம் கொடு. கவுண்டர் நான் எவ்வளவு என்ன, அதுக்கப்புறம் கொடு. தேவர்ல என்ன, கள்ளர் மறவர் அகமணி 3 பேரையும் பிரிச்சு பிரிச்சு என்ன, தலைக்கேற்ப கொடு. செய்ய மாட்டான். செய்யணும். யாரு? உங்க மகன் வந்து செய்யணும். அதுக்கு என்ன வழி? ஒன்றாக வேண்டும் தமிழர். அது ஒரு வழி கிடையாது. அங்க போறது 3 சீட்டை கேட்டு வாங்கிட்டு தலைவர் நமக்கு நல்லா பண்ணிட்டார். என்னைக்கு உங்களுக்கு மான ரோசம் சூடு சொரணை வரும் சொல்லு? முல்லை பெரியாற்ற தண்ணி கேட்டு அணை கட்டுனது உனக்கு, பென்னிக்குக்குங்கிற பெருந்தகை கட்டியது நமக்கு. அந்த நிலப்பரப்பு தேவிகுளம் பீர்மேடு உள்ளிட்ட அந்த அந்த தாலுகாக்கள் உள்ளிட்ட இடுக்கி மாவட்டம் தமிழனுடைய நிலப்பரப்பு, தாய் நிலம். எல்லை பிரிப்பில் அங்கே போயிடுச்சு. ஆனால் நீ தண்ணி கேட்ட தரலை, அடிச்சு விரட்டினா. இங்கே மலையாளி வாழ்றார்களா? வாழ்கிறார்கள். எவ்வளவு? குறைஞ்சது 30 லட்சத்துக்கு மேல. ஒரு மலையாளியை நீ தொட்டிருப்பியா? ஒரு மலையாள பெண்ணை தாவணியை பிடிச்சிருத்திருப்பியா? ஏன்? தமிழ் பேரினத்தின் மாண்பு. யாதும் ஊரே யாவரும் கேளீர், தீதும் நன்றும் பிறதர வாரா என்கிற கணியன் பூங்குன்றன் என மகத்தான நம் தாத்தன் முன்னோர் பகுத்து வகுத்த வழியில் நிற்கிற மாண்பு.
செய்ய மாட்டான். ஆனால் பள்ளிக்கூடத்துக்கு போய் வந்த நம்ம பிள்ளையின் தாவணியை எடுத்துட்டு அவள் மார்பிலே முகத்தை வைத்து தேய்த்து அதை தன்படம் போல அப்படி பதிவு பண்ணி வெளியில் விட்டான். உனக்கு தண்ணியா வேணும் பாண்டிக்குன்னு சிறுநீரை கழித்து பெஞ்சு குடின்னான். அப்ப நீ எவனையாவது அடிச்சிருக்க? கர்நாடகால ஒவ்வொரு முறையும் நம்மை அடிக்கிறான். இப்ப அடிக்கிறான். என்னன்னா நம்மளால அடிக்க முடியாதா? இன்னும் சும்ப பயில்களா நம்ம? இல்லை சண்டை போட்டதே இல்லையா? போட்டதில்லை. ஏ நெற்கட்டும் சேவலாமே, இவனோ பூலி தேவனாமே, ஒரு கை பார்த்துருவோம் அப்படின்னு வெள்ளைக்காரன் பீரங்கி துப்பாக்கியோட படையெடுத்து வந்தான். படையெடுத்து வந்தான், பீரங்கியை வச்சு கோட்டையை தகர்த்தான். உன்னால் நம்ப முடியுதா? செங்கல் சிமெண்ட் காரை வச்சு கட்டப்பட்டதில்லை என் உடன் பிறந்தார்களே, மண்ணால் கட்டப்பட்ட கோட்டையை வெள்ளைக்காரன் பீரங்கி குண்டுகள் தொலைக்க முடியல. வெறும் வாளையும் வேலையும் வைத்து எந்த இடத்தில் படையை கிளப்பி வந்தான வெள்ளைக்காரன், அந்த இடம் வரைக்கி அடித்து அடித்து விரட்டி கொண்டு போய் திரும்பி பார்த்தால் கொன்னே விடுவேன், ஓடி போடா என்று விரட்டடித்த மானமரவன் பூலித்தேவனின் பேர பிள்ளைகள் நாம் என்பதை நீ புரிந்துக்கணும். சும்மா போட்டு இவன் நம்மள்ட்ட பூச்சாண்டி கட்டுறான், அடிக்கிறான். இப்ப எனக்கு ஒருத்த மேல, கன்னடன் மேல எனக்கு கோபம் இல்லையே, கோபம் இல்லை. எங்க அப்பா குடிக்கிறாரு, எங்க அம்மா போட்டு அடிக்கிறாரு, காசு பூரா செலவழிக்கிறார், ஊதாரியா செய்கிறாரு. எழுத்து வீட்டுக்காரன் நல்லா காசு சம்பாரிச்சு வந்து சேமிக்கிறான், பிள்ளைய நல்லா பார்த்துக்கிறான், குடும்பத்தை நல்லா பார்த்துக்கிறான். அதனால அவன் மேலே கோவப்பட்டு எனக்கு என்ன, நான் கோவப்படுறது எந்த வழியில் நியாயம்? பக்கத்து வீட்டுக்காரன் எழுத்து வீட்டுக்காரன் நல்லா பணம் இருக்கிறான்னா இருக்கிறான், எங்க அப்பன் மோசமாக இருக்கிறான்னா நான் அவன் மேலே எப்படி கோவப்பட முடியும்? அது மாதிரி எனக்கு அப்பன் சரியில்லை, அப்போ அவனுக்கு அப்பன் சரியா இருக்கான்னு அவன் மேலே கோவப்பட்டு நான் என்ன பண்ண முடியும்? இப்போ நீங்கள் எனக்கு கன்னடர்கள் மேலே ஒருபோதும் வருத்தம் இல்லை. ஆனால் பாரத மாதாக்கு ஜே என்று முழங்கியவன் எவன்? பாரத மாதா கன்னடர்களை பெற்றால் தமிழர்களை தவிட்டுக்கு வாங்கினாலா? எங்களை பெறலையாடா? எங்களை பெறலையா? எங்களை பெறவில்லை. தேச ஒற்றுமை, இறையாண்மை. சீமான் இனவெறி அரசியல் செய்கிறான், வெறுப்பு அரசியல் செய்கிறான், பாசிசம் என்று பேசிய பரதேசி ஒரே ஒரு தடவை வாடா வாடா. தேச பற்று பேசிய பெருமக்களே இப்போது வாங்க. உங்கள் வாயிலெல்லாம் புற்று இருக்கா? அப்படி ஒண்ணும் இல்லை. இல்லை, வா வா. உன் தேசப்பற்று, தேச ஒற்றுமை, இறையாண்மை, ஒரே நாடு, ஒரே ரேஷன் கார்டு, ஒரே தேர்வு, ஒரே தேர்தல், ஒரே விளக்கமாறு, ஒரே வெங்காயம், ஒரே வெள்ளைப்பூண்டு. இங்க வாடா நாயே, இங்க வாடா.
வாடா. ஏ, ஒரே ரேஷன் கார்டுன்னா, ஒரே வரின்னா, எல்லாருக்க ஒரே தண்ணி எங்கடா, ஒரே நீர் எங்கடா? காஷ்மீர்ல இருந்து கன்னியாகுமரி வரைக்கும் ஒரே ரோடு, ஒரே நதி எங்க, ஒரே நீர் எங்க? எங்க? ஒரு நாட்டுக்குள், ஒரு நாட்டுக்குள், இந்திய நாடு என்று வச்சு பேசுவோம். இந்த நாட்டுக்குள் ஒரு தேசிய இன மக்களை அடிப்பது, துன்புறுத்துவது, சித்திரவதை செய்வது, அதை பல முறை ரசித்துக் கொண்டிருக்குது இந்திய ஒன்றியத்தை ஆளுகிற அரசு, இந்த நிலத்தை ஆளுகிற அரசு. நல்ல சான்றோட விளக்குறேன் பாருங்க. போன முறை இந்த மாதிரி வரும்போது பேருந்து, கன்னட பேருந்து போகும்போது கடலூரை தாண்டி ஒரு அரை மணி நேரம் நிறுத்தி வச்சாரான் என் தம்பி கடல் தீபன். அரை மணி நேரம் நிறுத்தி விட்டு விட்டுறான். அந்த அரை மணி நேரம் நிறுத்தினதுக்கு 90 நாள் அவனை சிறைப்படுத்தி குண்டாசில் போட்டது இந்த தமிழ்நாட்டு அரசு. ஆனால் அங்கிருந்து வருகிற என் அப்பன் வயதை ஒத்தவனை அறநிர்வாணமாக்கி அடிக்கிறான். லாரி ஓட்டி வர்றவனை, பாறை வந்து ஓட்டி எல்லாரையும் அடிக்கிறான், சித்திரவதை செய்கிறான், ஜட்டியோட உட்கார வைத்து அடிக்கிறான். அவன் மீது ஒரு எஃப்ஐஆர், முதல் தகவல் அறிக்கை ஏதாவது ஒரு காவல் நிலையத்தில் போடப்பட்டது உண்டா? என் உடன் பிறந்தார்களே, இல்லை. இப்ப நான் காவிரி நதிநீர் தரலைங்கிறதுக்காக நான் சண்டை செய்தால் போட்டால் என்னை சிறைப்படுத்தும். தமிழ்நாட்டு முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் உருவப்படத்தை வைத்து உயிரோடு இருக்கும்போது இறந்தது போல மாலையை போட்டு பாடம் எழுதிக்கிட்டு போறான். எனக்கு எவ்வளவு நேரம் ஆகும் இந்த சீதாராமையா இந்த சிவகுமாரையும் தூக்கிட்டு போறதுக்கு? போனால் என் மேல வழக்கு போட்டு உள்ள வைப்பார். எப்படி? அதனாலதான் அவன் அடிக்கிறான். என்ன கேட்கறதுக்கு ஆள் இல்லை, கேட்கறதுக்கு ஆள் இல்லை. கேட்கறதுக்கு என் அப்பன் இருந்தால் அவன் செத்தான். சந்திரபாபு நாயுடு ஆந்திர காட்டுக்குள் செம்மரக்கட்டையை நான் வெட்ட வந்தேன் என்று சுட்டு போட்டார் 20 பேரை. கட்டையில் என் நம்பர், செத்து போன என் இன உறவுகளின் பிணத்தின் காலிலே நம்பர். காட்டுக்குள்ள, அதே காட்டுக்குள்ளின் உடன் பிறந்தார்களே, ஒரு மயிலை, ஒரு மானை, ஒரு காட்டு மாடை சுட்டு போட முடியாது. ஆனால் 20 தமிழ் மகன் செத்து கிடந்தான். கேட்க நாதி கிடையாது. நான் முதலமைச்சர் சந்திரபாபு நாயுடுக்கு கனவிலும் அந்த எண்ணம் வராது. ஏன்? தொட்டா கொன்னுடுவான். இங்க ஒருவே இருக்க முடியாது. இன்னைக்கு ஒரு அறிவிப்பு வருதே, காவல்துறை அதிகாரி சொல்றாரு, கர்நாடக எல்லை வரைதான் தமிழ்நாட்டு வாகனங்கள் செல்ல வேண்டும், அதுக்கு மேல போகக்கூடாது, திரும்பி வந்து விட வேண்டும். இது என்ன வேற நாடா ஒரே நாடா? இந்த தேச ஒற்றுமை இறையாண்மை பேசிய இந்த நீங்க கேட்கணும் என் தம்பி தான், டேய் நீ தானடா பாரத மாதாக்கப்பட்டு, நீ தானடா இந்திய இறையாண்மை பேசி தேச, நீ வாடா, இங்க வாடா, நீ வாடா. அங்க உள்ள நுழைய விடாம நீ அடிக்கும்போது எங்கடா போய் படுத்திருந்த, எந்த சந்துக்குடா போய் நுழைஞ்சிக்கிட்டு இருந்தா, இங்க வாடா, எங்க உன் இறையாண்மை, எங்க உன் தேச ஒற்றுமை? கர்நாடகாக்குள் தமிழனுடைய வாகனம் நுழைய முடியாது என்றால் அது பகை நாடா இல்ல பக்கத்து மாநிலமா? அது பாகிஸ்தான் பங்களாதேஷா?
ஏன் என்னை நுழைவில்லை? இப்போ அதே நிலையை நான் உருவாக்க எவ்வளவு நேரம் ஆகும்? ஒரு பொருள் இங்கிருந்து அங்கே போகக்கூடாது, அங்கிருந்து இங்கே போகக்கூடாது. எந்த கர்நாடகாவிலிருந்து ஒரு வண்டிக்கு நுழையக்கூடாது, நிறுத்துறான். நான் சொல்ல எவ்வளோ நேரம் ஆயிரும்? எனக்கு அதிகாரம் வேண்டியதில்லை இதை செய்யறதுக்கு. நாளைக்கு செய்வேன். ஒரு வண்டி இப்போ சொல்லுவோம்ல, எந்த கர்நாடக வண்டி இந்த எல்லை வரைக்கும் தான் இருக்கும், நுழைஞ்சு திரும்ப. இப்போ தெரியுதா ஏன் தமிழை ஒன்றா இருக்கணும்னு? அவனுக்கு தெரியுங்க தமிழை ஒன்றா இருக்க மாட்டான்னு. தேவர் அடிச்சா தாங்க தேவர் வருவான், படையாச்சி அடிச்சா தான் படையாச்சி வருவான், படையாச்சி அடிச்சா தேவர் வரமாட்டான், படையாச்சி அடிச்சா கவுண்டர் வரமாட்டான். அவனுக்கு தெரியுங்கண்ணா நமக்கு. ஆனால் தமிழ் அவனில் ஒருத்தனை தொட்டால் மொத்த தமிழனும் வருவான் என்ற நிலை இருந்தால் நடுங்குவான். அது செய்யணும்ல.
தமிழ்நாடு ನೋಡಿಲ್ಲ, காவிரி இஷ்யூ ನೋಡಿಲ್ಲ. I still I death, still I death, I proud Kannadiga.
நான் என்ன காவிரி இஷ்யூ நோடில்ல, தமிழ்நாடு நோடில்ல, தமிழ்நாட்டில் உனக்கு ஓட்டில்ல ஓட்டில்ல, போயிட்டேரு போயிட்டாரு, ஓட்டில்ல. கரடியே காரி துப்பிருச்சு உன்னைய. அதுக்கு மேலே நான் என்ன சொல்ல? இது ஒரு கொடுமை கூட்டம் விடாது. இது ஒரு கொடுமை கூட்டம், கொடுமை கூட்டம் அது. தன் இனம் செத்த போதையும் எனக்கு வலிக்கல. மீனவன் அத்தனை பேர் 840 பேரை சுட்டு கொன்னா வலிக்கல. நான் தான் பல தடவை சொல்கிறேனே, நான் சின்ன பேசி இதை சொல்லியிருக்கேன் சீமா, எல்லாம் சிரிக்கிறதுக்காக பேசுகிறேன். ஏய், ஒரு தடவை அந்த முதலமைச்சர் நாற்காலியில் உட்கார்ந்தவொடனே எங்கடா என் மீனவனை ஒரு தடவை சிங்களனை தொற்ற சொல்றா பார்ப்போம், தொற்ற சொல்லு பார்ப்போம், தொற்ற சொல்லு. அவன் எழுதியிருக்கான், இலங்கை இராணுவம் பாதுகாப்புத்துறை அமைச்சகத்தில் ரொம்ப நாளாக ஒரு பேர் இருந்தது, வளர விடக்கூடாது, ஆபத்தான ஆள், அழித்து ஒழிக்கப்பட வேண்டிய ஆள் என்று ஒருத்தர் பேர் இருந்தது. யார் பேர்? எங்கள் அண்ணன் பேர். இப்போ அந்த பேரை எடுத்துட்டான். அழித்து ஒழிக்கப்பட வேண்டிய ஆள், வளர விடாமல் தடுக்கப்பட வேண்டிய ஆள், ரொம்ப ஆபத்தான ஆள். யார் பேர் இருக்கு? என் பேர் இருக்கு. ஓ அடாடே, அவராவது துப்பாக்கி வச்சிருந்தாரு, படை வச்சிருந்தாரு. என்கிட்ட ஒன்றும் இல்லையடா, சொறி சிறங்கு படை கூட உடம்புல இல்லை. என்னடா என்ன எனக்கு என்ன போய் அவனுக்கு தெரியும். என்னை ஆள் வச்சு அடிக்கிறவன் நினைச்சிருக்கான், நானே போய் அடிப்பேன். 100 பேர் என்னை ஒரு ஆளை குறிவிக்கிறீங்க, நான் ஒரு ஆள் உங்க 100 பேரை குறிவிக்கிறேன். அப்ப எப்படி எனக்கு பின்னாடி 1000 பேர் நிற்கார்கள் என்கிற திமிர்ல, 1000 பேருக்கு முன்னால் நான் நிற்கிறேன் என்கிற திமிர் தான்.
நாங்கள் என்ன பண்ணுவோம் தெரியுமில்ல? வயலை அறுத்துட்டு கருது அறுத்துட்டு அப்படியே சின்ன சின்ன தாள்கள்ல அப்படியே பூண்டு செடி புல்லாம் முளைச்சிருக்கோம். மாடை கொண்டு நடு வயலில் முளைக்குச்சி அடிச்சிருவோம். அடிச்சுட்டு பெரிய கயிறை கட்டி விட்டுருவோம் பசு மாடை. அவர் பாட்டுக்கு வய பூரா மேய்வார். மேய்ஞ்சிட்டு எங்கே வந்து படுப்பாருன்ற, கடைசியாக முளைக்குச்சி எங்கே இருக்கோ அங்கே வந்து படுத்துருவார். அது மாதிரி நீ ரெட்டலைக்கு போடுவ, உதயசூரியனுக்கு போடுவ, அப்புறம் கைக்கு போடுவ, தாமரைக்கு போடுவ. அவன் தூக்கி உன்னை தெருவில் போடுவான், சுடுகாட்டில் போடுவான், அங்கே போடுவான், இங்கே போடுவான், ரோட்டில் போடுவான். அப்படியே பார்த்து கடைசியாக தள்ளாடி தள்ளாடி வந்து எங்கே விழுவ? அப்பா விவசாயி தஞ்சி ஊத்து அப்படின்னு வந்து விழுவ. அதான் நடக்க போகுது, அதான் நடக்க போகுது ராஜா, ராஜா அதான் நடக்க போகுது. இரு பேசுவோம் பேசுவோம், இரு, எங்கே போற, இரு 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 இரு, அப்புறம் தேர்தல் அப்புறம் தான் திருப்பி வருவேன். அதனால இரு, கொஞ்ச நேரம் இரு, பேசுறது கேளு. இந்த கல் எடுத்து தெரிஞ்சான் பாரு, அவனுக்கு அவங்க அப்பா அவன் பேர புள்ள அவன் புள்ள, அதுக்கும் சேர்த்தா நாங்கெல்லாம் கத்திக்கிட்டு இருக்கோம். அவனுக்கும் சேர்த்தான். எங்களுக்கு அனுமதி தர்ற காவல்துறை, அனுமதி தராத காவல்துறை, எங்களை கைது செய்கிற காவல்துறை, எங்களை பாராட்டுற காவல்துறை, எல்லாருக்கும் சேர்த்தா நாங்கள் போராடுறோம். எங்களை நேசிப்பவர்கள், ஏற்பவர்கள், எதிர்ப்பவர்கள், வெறுப்பவர்கள், மதிப்பவர்கள், எல்லாருக்குமாக நாங்கள் போராடுகிறோம். இதை நீங்க புரிஞ்சுக்கணும். அதான் ஒண்ணு. அப்ப ஏன் தமிழர் ஒன்னாக வேண்டியது இருக்கு? ஏன் ஒன்னாக வேண்டியது இருக்கு? அவன் ஒன்னாகவில்லை என்றால் அவனுக்கு அரசியல் வலிமை இல்லை. அரசியல் வலிமை இல்லை என்றால் அதிகார வலிமை இல்லை. அப்ப அதிகார வலிமை இல்லாத இன மக்கள் கோரிக்கை வைத்து மனு கொடுத்து உண்ணாவிரதம் இருந்து ஆர்ப்பாட்டம் செய்து போராடுவார்களே ஒழிய
எதையும் தீர்வு காண முடியாது.
அதனால்தான் உங்கள் பிள்ளைகள் நாங்கள் குறை கேட்க வந்தவர்கள் அல்ல, குறை தீர்க்க வந்தவர்கள். நாங்கள் என் மக்களை வைத்து பிழைக்க வந்தவர்கள் அல்ல, அவர்களுக்காக உழைக்க வந்தவர்கள். நாங்கள் பதவிக்காக வந்தவர்கள் அல்ல,
எம் இன மக்களின் உதவிக்காக வந்தவர்கள். எனவே என் அன்பு மக்களே, உங்கள் மதிப்புமிக்க வாக்குகளை எங்களுக்கு தாருங்கள் என்று கேட்டுவார். நாங்கள் கேட்பது,
கையேந்தி நிற்பது, கைவிரித்து நிற்பது வாக்கை கேட்டு அல்ல,
வருங்கால தலைமுறை பிள்ளைகளின் வாழ்க்கையை கேட்டு என்று கேட்கிறோம்.